Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம ப்ரோமோக்களில் பார்த்த சண்டை இப்போ தான் லைவ்ல போயிட்டுருக்கு. எஸ், அந்த லெட்டர் பார்த்து பயங்கரமாக கோபப்பட்ட நம்ம பார்வதி, அதாவது வசந்தி அம்மாவுக்கு வந்த லெட்டரை பார்த்து பார்வதி கோபப்படுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. எஸ், இந்த வாரம் டாஸ்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்வதிக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க. சமையல் தெரியாத ஒருத்தங்க கிச்சனில் போய் சமைக்கிறதும் க்ளீனிங் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம். அதுவும் எஃப்ஜே பார்வதி அப்படின்றவங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லணும். பார்வதியெல்லாம் பண்ணுவாங்களா, குறையா சொல்லிட்டு இருந்த பார்வதியாக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா தெரியலனாலும் ஒரு எஃபர்ட் போட்டு அமித் கூடவே நின்று, அமித்துக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும் அமித்துக்கும். ஏன்னா ஒருத்தர் கூடவே நின்று ஹெல்ப் பண்ணுறது அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயம் கூட பார்வதிக்கு தெரியாது. எது ஏலக்காய், எது கோதுமை, எது ரவைன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்படி எல்லா சின்ன சின்ன விஷயத்தையும் அவ்வளோ பொறுமையாக சொல்லி கொடுத்த அமித் முதல்ல பக்கா ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மனுஷனுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய பாராட்டுக்கள் சொல்லணும். ஏன்னா அவர் அவ்வளோ பொறுமையாக அவங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணார். அண்ட் பார்வதியும் சூப்பராக பண்ணாங்க, எஃப்ஜேவும் நல்லா பண்ணாங்க, சூப்பர். ஆனால் இப்படியே முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக வசந்தி அம்மாவாக இருக்கிற பாரு ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வாங்க செல்லங்களா, எனக்கு தெரியல எந்த வார்டன் இவ்வளோ கொஞ்சுவாங்க அப்படின்னு தெரியல. ஸோ செல்லங்களா கண்ணுங்களா சாப்பிட்றீங்களா அப்படின்னு நல்லா நல்லா பண்ணாங்க. சூப்பராக அப்படியே முடிச்சிருவாங்கன்னு பார்த்தா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனையை பேசி பேசி பெருசு பண்ணுறாங்க. ஓகே, இது சின்ன பிரச்சனையா? எஃப்ஜேவோட கையை காயப்படுத்தி, எஃப்ஜே வந்துட்டு எஸ் குட்டி வார்டனோட கையை காயப்படுத்தி தர்மலிங்கத்தை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவே எஃப்ஜே அவரோட குட்டி வார்டன் கையை காயப்படுத்திட்டாங்க வார்டன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தர்மலிங்கம் நம்ம அமித்தை வந்து கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிறாங்க, தன் வசப்படுத்திருக்குதா இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்ற ஒரு சொல்லியிருக்காங்க. லைக் எஃப்ஜே உள்ள கிச்சனுக்குள்ளே இருந்தான்னா அவங்களும் தர்மலிங்கமான அமித்தும் உள்ளே இருக்க முடியாதுன்றதுக்காகவே எஃப்ஜேவோட கையை காயப்படுத்தி அப்படின்னாங்க. எஃப்ஜேக்கு வந்து ஆக்சுவலி அவர் ஏதோ ஒரு கிளாஸ் கழுகும்போது கை வெட்டிருச்சு. ஆனால் அதை வந்து இது கூட ரிலேட் பண்ணி அமித் உள்ளே வரணுன்றதுக்காக தான் எஃப்ஜேவை துரத்தி விட்டு தன் வசப்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னாங்க. ஸோ இதை வந்து யாரும் பார்வதி அமித்துக்காக பண்ணாங்க அப்படின்னு சொல்லலை, தர்மலிங்கத்துக்காக வசந்தி மேடம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு கேரக்டருக்குள்ளே தான் மூவ் ஆயிட்டு இருக்கு. ஆனால் பார்வதி இப்போ கேரக்டர் வந்து வெளியே வந்துட்டாங்க. என்ன எப்படி இந்த மாதிரி பேசலாம்? கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டாங்க. எவ்வளோ கேவலமான புத்தி அவங்களுக்கு. என்ன இவ்வளோ தப்பாக பேசுகிற அளவுக்கு அவங்க யாருன்னு தெரிஞ்சாகணும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா, விக்கல்ஸ், சபரி இவங்க 3 பேரில் யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. பட் இது எழுதுனது திவ்யா, பக்கத்தில் உட்காந்து விக்கல்ஸ் பார்த்துட்டு இருந்தாரு, அவங்க 2 பேருக்கும் தெரியும். சரி, இது அந்த அளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூவா? சரி, கேரக்டர் அசாசினேஷன் ரொம்ப தப்பான விஷயம். ஆனால் இது ஒரு டாஸ்க்குள்ளே நடந்த விஷயம், ஒரு பிளே, அவ்வளோதான். ஏன்னா காலையில் பார்வதி எப்படி பேசிட்டு இருந்தாங்கன்னா, வசந்தி அம்மா பாவம் இல்லையா, வசந்தி அம்மாவுக்கு ஒரு துணை வேணும் இல்லையா, நானும் ஒரு நல்ல மாப்பிள்ளைய தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லவும், தர்மலிங்கமான அமித் இருந்துட்டு முதல் நாள் நான் எவ்வளோ கோபக்காரனாக இருந்தேன், ஆனால் இன்னைக்கு கல்லுக்குள் ஈரம் அப்படின்னு என் மனசை கரைச்சிட்டாங்க இந்த ஒரு வசந்தி அம்மா, எங்கள் வீட்டுக்கு விளக்கேற்ற போகிற பொண்ணு அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு கான்செப்ட் ட்ரை பண்ணாங்க.
காலையிலிருந்து பார்வதி தான் அமித் கிட்ட சொன்னாங்க, நம்ம அந்த ஒரு இதிலே போவோம், வசந்தி அம்மா தர்மலிங்கம் அவங்களுக்குள்ள ஒரு பாண்ட் இருக்குல்ல, அந்த ரிலேஷன்ஷிப்லேயே போவோம் அப்படின்னாங்க. ஸோ நேற்றுலேருந்தே இது நடந்துட்டு இருக்கு. வசந்தி அம்மாவுக்கும் தர்மலிங்கத்துக்கும் ஹார்டன் போடுறது, அவங்கள வச்சு ஏதாவது கலாய்க்கிறது, அவங்களுக்கு ஃப்ளேம்ஸ் போடுறது அப்படின்னு இந்த ஸ்கூல் விஷயங்கள், ஸ்கூலில் இந்த மாதிரிலாம் ஃபன் பண்ணுவாங்கன்ற மாதிரி போயிட்டுருக்கு. Which is not acceptable, தப்பு தான். பட் இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் பார்வதி ஏன் இதை பர்சனலாக எடுத்துக்கணும்? அது ஒரு கேம், அங்கே யாரும் பார்வதியை மீன் பண்ணவே இல்லை. அதை வந்து அந்த கேரக்டர் தானே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு கேரக்டரை உங்களை இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு நீங்கள் அதை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. வசந்தி அம்மாவுக்கும் தர்மலிங்கத்துக்கும் உள்ளான கெமிஸ்ட்ரியை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேசுகிற அளவுக்கு நீங்கள் அந்த கேரக்டரை ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறத விட்டுட்டு ஏன் கேரக்டரை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. சரி, பார்வதி கேரக்டர் ஸ்பாயில் பண்ணது இல்லையா, கேரக்டர் அசசினேட் பண்ணது இல்லையா, சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீக் துஷாரை ஏன் இவ்வளோ பக்கத்தில் வந்து பேசுகிற, எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் வர, தள்ளிப்போ தள்ளிப்போ. அப்போ அதுக்கு மீனிங் என்ன? துஷார் எனக்கு இடமே தரமாட்டான், ஒரு பொண்ணுக்கிட்ட இவ்வளோ க்ளோஸில் வந்து பேசுகிறான், எனக்கு ஸ்பேஸே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லி, அது கமருதீன் ஒரு தடவை துஷார் கிட்ட கேட்டார், ஏண்டா என்கிட்டயே நீ இவ்வளோ பக்கத்தில் வந்து நின்று பேசுகிறேன்னா ஒரு பொண்ணுக்கிட்ட நீ எப்படி பேசுவ அப்படின்னார். அப்போது அது கேரக்டர் அசாசினேஷன் கிடையாது. செகண்ட் வீக் பிரவீனை சொன்னார், பார்வதி சொன்னாங்க, எதுக்கு வர, ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு, எதுக்கு பக்கத்தில் வர, ஏன் தொட்டு பேசுகிற, எதுக்கு பக்கத்தில் வர, தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படின்னாங்க. அப்போ பிரவீன் கேட்டார், என் மேலே நீ தொட்டு பேசும்போதெல்லாம் உனக்கு தெரியல, இப்போ உன் பக்கத்தில் வந்து பேசும்போது உனக்கு தப்பாக தெரியுதான். ஸோ தங்கிட்ட ஒரு பாயிண்ட் வைக்க முடியல அப்படின்னா உடனே இதை தான் விமன் கார்டை தூக்கிடுவாங்க. எஃப்ஜிவை சொன்னாங்க, ஆம்பளை திமிர காட்டுறான், என்ன தப்பாக பேசினா அப்படின்னாங்க. அரோராவை சொன்னாங்க, ஆபாச குறியீடு காட்டுறா, அவ நினப்பு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும், அவ ஒரு தப்பானவ அப்படின்னாங்க. அண்ட் துஷார், அதாவது அரோரா வந்து துஷார் இருக்கிற வரைக்கும் அவன்கிட்ட பட்டா போட்டு கொட்டா போட்டு துஷார் கிட்ட இருந்தா, துஷார் போனதுக்கப்புறம் கமருதீன் கிட்ட வரா. அதாவது இந்த பொண்ணுக்கு எப்போதும் பசங்க வேணும், ஒன்று துஷார் வேணும், துஷார் போனால் கமருதீன் வேணும், கமருதீன் போனால் வினோத் வேணும், இப்படி தான் இந்த பொண்ணு அப்படின்னு. ஓகே, அரோராவும் அப்படின்னு வச்சுக்கோ, அவங்க ரொம்ப ஒரு டச்சி கேர்ள், அவங்களே சொல்கிறாங்க எனக்கு டச்சி டச்சியாக இருக்க பிடிக்கும். ஆனால் அரோரா அண்ட் கமருதீன் ரிலேஷன்ஷிப்பை நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் ஆகணும். ஏன்? கமருதீன் அண்ட் அரோரா வந்து இது வரைக்கும் ஒரு 18+ கண்டென்ட்டோ ஏ ஜோக்ஸோ எதுவுமே பேசினதில்ல, அந்த ஃப்ரெண்டுன்ற லிமிட்டில் தான் பேசியிருக்காங்க. அரோரா துஷார் கூட இருக்கிற வரைக்கும் அவங்க ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, நாமளுமே அதை கிழிச்சு எடுத்திருக்கோம், இவ என்ன எதுக்கு உள்ளே வந்திருக்கா அப்படின்னு. பட் அதே கண்டென்ட்டை அவங்க மறுபடியும் கமருதீன் கூட பண்ணியிருந்தா தப்பு. பட் கமருதீன் கிட்ட அவங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு லிமிடேஷனை தாண்டவே இல்லை. அதில் அரோரா பெஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். பட் பார்வதி தான் இல்லை, அவளுக்கு துஷார் வேணும், இல்லைனா கமருதீன் வேணும், இல்லைனா வினோத் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது கேரக்டர் அசாசினேஷன் கிடையாதா? சபரியை சொல்லியிருக்காங்க, என்ன ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ணிட்டான். பிரஜினா சொல்லியிருக்காங்க, ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ணிட்டான். எல்லா இடத்துலையும் women card, victim card Parvathy விளையாடிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும், பட் பார்வதி மற்றவங்கள என்ன தப்பு சொல்லுவாங்க, மற்றவங்க யாரும் இவங்களை தப்பு சொல்லக்கூடாது. அண்ட் இதில் வந்து தப்பாக சொல்லவே இல்லையே, உங்கள் கேரக்டரை தப்பாக சொன்னாங்களா?
பார்வதின்னு மீன் பண்ணவே இல்லையா, அப்புறம் எதுக்கு இது இவ்வளோ சீன் ஆக்கணும்? அது நடந்தது ஒரு ட்ராமா, அந்த ஒரு பிளேக்குள்ளே நடந்திருக்கு. அண்ட் மோர் ஓவர் இதில் நீங்கள் மட்டும் சம்மந்தப்படலை, அமித்தும் சம்மந்தப்பட்டிருக்கார். அவரே வந்துட்டு இதை ஏன் பேசுகிற, பேசி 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 ரெஜிஸ்டர் பண்ணி பெருசு பண்ணிட்டு இருக்காத, ஏன்னா அந்த வார்த்தை உனக்கு இப்படி ஹிட் ஆகுது அப்படின் போது, ஏன்னா அது இவர் சொல்கிறார், பிரஜின் சொல்கிறாரு, அது வந்து சென்சிட்டிவ்ன்றீங்க, அப்புறம் ஏன் அதை பேசிக்கிட்டே இருக்கீங்க, அதை பேசாதீங்க. ஏன்னா அந்த லெட்டர் படித்து முடிஞ்சிருச்சு, அப்புறம் ஏன் அதை பேசுறீங்க அப்படின்னு பிரஜின் கேட்குறாரு. பட் பார்வதி நான் இதை விட மாட்டேன், நான் வீக்கெண்ட் வரைக்கும் கொண்டு போவேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் ஒரு சிம்பத்திக் ப்ளே பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் இதை ட்ராக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ பார்வதி ஒரு சின்ன விஷயத்த பெருசு பண்ணுறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா வார்டனாக இருக்கும்போது அந்த வார்டன் மேலே டெஃபினட்டாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 1000 ஒப்பீனியன் இருக்கும். ஏன்னா உங்களை தான் வந்து ஸ்டாஃபுங்களை மட்டும்தான் ரொம்ப அன்பாக ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களே தவிர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஐ மீன் இந்த டாஸ்கில் அப்படி இருக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்கன்னு நீங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா சூப்பர் பிளேவாக இருந்திருக்கும். டெஃபினட்டாக இந்த வாரத்தில் நீங்கள் நிறைய வேலை செஞ்சுருக்கீங்க. உங்களை ஃபிசிக்கலி மென்டலி செம்மையாக ட்ரைன் பண்ணிட்டாங்க. நாங்களே ஆடியன்ஸ் பார்த்து பாவம் இந்த பொண்ணுக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் இதுவும் ஒன் ஆஃப் the play அப்படின்னு எடுத்துகிட்டு போகாமல் இதை இந்த அளவுக்கு ட்ராக் பண்ணி நீங்கள் வந்து அவரையும் ஹர்ட் பண்ணுறீங்க. ஏன்னா அமித் ஒரு பாயிண்டில் சும்மா அதையே பேசிகிட்டு இருக்காத பாரு, அது ஒரு தடவை அவங்க சொன்னாங்கன்னா நீ சொல்லி சொல்லி ஏன் பாரு எனக்கு அது ஒரு மாதிரி இது கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டார். பட் மறுபடியும் பார்வதின்ட்டு இதில் உங்களை தப்பாக சொல்கிறியே, வார்டனை தானே தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஸோ பார்வதி இப்போ அன்றைக்கி அடிபட்டும் வந்து அவங்க கண்ணில் அடிபட்டும் ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் பண்ண வந்தாங்க. அந்த இடத்துல எல்லாருமே பாராட்டினாங்க. ஈவன் பார்வதி ஹேட்டர்ஸ் கூட சூப்பர் பண்ணுறாங்க பார்வதி, அவ்வளோ அடிபட்டு அந்த பொண்ணு வந்துச்சு அப்படின்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல சாதாரணமாக ஒரு பிளேக்குள்ளே நடந்த விஷயம்தான் இது. நீங்கள் இத்தனை நாள் செஞ்ச வேலைகளும் இவ்வளோ கஷ்டத்தையும் இது ஒரு செகண்டில் காணாமல் போயிடும். உண்மையாகவே நான் பார்வதியை அக்கறையில் தான் சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் வேலை செஞ்சுருக்கீங்க, கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் நீங்கள் ரெண்டு பேரும் எஃப்ஜேவையும் பாராட்டணும் பார்வதியும் பாராட்டணும், நல்லா பண்ணியிருக்கீங்க. அதை ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஸ்பாயில் பண்ணிடுவீங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே என்ன பேசிக்கிறாங்கன்னா, இது ஒரு விஷயமா, இது ஒரு பிளேக்குள்ளே நடந்தது தானே, ஒரு ஃபன்னாக தானே இதை எடுத்துகிட்டு போகணும், ஏன் இதை அவங்க பெருசு பண்ணுறாங்க அப்படின்னு. 3 நாள் பண்ண கஷ்டத்தை விட இந்த ஒரு சீனை கிரியேட் பண்ணி உங்களோட நேமை ஸ்பாயில் பண்ண வைக்காதீங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு விளையாடி இருக்கீங்க, அதுக்கான உங்களுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கணுமே தவிர இதை ஒரு சீனாக்கி இதில் ஒரு பிரச்சனையும் அண்ட் இதில் ஒரு பிரச்சனையாக்கி இதை ஒரு விக்டிம் கார்டு தூக்குறது பார்வதிக்கு நல்லதில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.